ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவர், அற்பவிசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்ததை அவருடைய மூன்றரை வருட ஊழிய நாட்களில் பல இடங்களில் நம்மால் பார்க்கிறதற்கு முடியும். ஒரு விசை சந்திர ரோகியாய் இருந்த ஒரு வாலிபனை அவனுடைய தகப்பன் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தான். அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு விலகி போகவில்லை. இறுதியாக அந்த பிள்ளையை அவன் தகப்பன் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தான். இயேசு அந்த பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டு போனது. பின்பு சீஷர்கள் இயேசு தனித்திருக்கும் போது அவரிடத்தில் வந்து, எங்களால் ஏன் அதை துரத்திவிடக் கூடாமற் போயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் என்று பதிலளித்தார். மற்றொரு முறை இயேசு தம்முடைய சீஷர்களோடு கலிலேயா கடலிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது காற்று பலமாய் வீசினபடியினால் படகு தண்ணீரில் மூழ்கி போகின்ற அளவுக்கு மிகப்பெரிய அலைகள் எழும்பி படகின் மேல் மோதினது. உடனே சீஷர்கள் பயந்து இயேசுவை எழுப்பினார்கள். இயேசு காற்றையும் கடலையும் பார்த்து, இரையாதே, அமைதலாயிருந்து அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டானது. இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து கேட்டார், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று. அற்ப விசுவாசிகள் என்றால் ஆங்கிலத்திலே லிட்டில் ஃபெய்த் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை தமிழில் சரியாக சொல்லுவதானால் சொற்ப விசுவாசிகளே என்பது பொருத்தமானதாக இருக்கும். சீஷர்களிடத்தில் மிக கொஞ்சம் விசுவாசம்தான் இந்த சூழ்நிலையில் காணப்பட்டது. மற்றொரு முறை கனியில்லாத அத்திமரத்தை இயேசு சபித்த சம்பவத்தை தொடர்ந்து இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாயிருந்தால் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அது அப்படி ஆகும் என்று உறுதிபட அவர்களுக்கு சொன்னார். இங்கே மூன்று சம்பவங்களை பார்த்திருக்கிறோம். ஒரு இடத்தில் சீஷர்களிடத்தில் அவிசுவாசம் இருந்தது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மற்றொரு இடத்தில் சொற்ப விசுவாசம் இருந்ததாய் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னொரு இடத்திலே சந்தேகமே இல்லாத விசுவாசத்தை குறித்து இயேசு போதித்திருக்கிறார். உங்கள் விசுவாச நிலை எத்தன்மையுள்ளதாய் இருக்கின்றது என்பதை சோதித்து பாருங்கள். உங்கள் காரியங்களில் நீங்கள் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் உங்கள் விசுவாசத்தை பொறுத்ததாய் இருக்கின்றது. ஆகவே சந்தேகமே இல்லாத முழுமையான விசுவாசத்தை பெற்று எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில் எங்கள் விசுவாசத்தை தற்பரிசோதனை செய்து கொள்ளும்படி நீர் எங்கள் உள்ளங்களை ஏவி உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்குள் சந்தேகமே இல்லாத முழுமையான விசுவாசத்தை தாரும், வெற்றி வாழ்க்கை செய்ய உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.